அனைவருக்கும் வணக்கம். இன்று அனைவரும் வேல் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். முருகனின் திருவருள் பெற வேண்டி செவ்வாய்க்கிழமைகள், வெள்ளிக்கிழமைகள், சிலர் தங்களுக்கு இயன்ற கால சூழலின் அடிப்படையிலும் நாம் வேல் பூஜை செய்து வருகின்றோம். அவ்வாறு வேல் பூஜை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தையும் கூறி செய்து பாருங்கள், ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். பொதுவாக இந்த மந்திரத்தை உச்சரிக்க செவ்வாய்க்கிழமையில் தொடங்குவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எப்பவும் போல வேலை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு, அபிஷேகம் பண்ற மாதிரி இருந்தால் அபிஷேகம்லாம் பண்ணி வச்சுட்டு, விளக்கேற்றிட்டு, ஒரு எளிமையான நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம், தமிழ்ல தான் இருக்கு. அதை சொல்லும் போதே உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வரதை உங்களால உணர முடியும். இதை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை சொல்லும்போது ஒரு சிறந்த நல்ல மாற்றத்தை உங்களாலே உணர முடியும். வாங்க மந்திரத்தை பார்ப்போம். எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவகிரகங்கள் 9 நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகின்ற நோய்கள் உடலை விட்டு ஓடி போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. இந்த மந்திரத்தை தொடர்ந்து 9 வாரங்கள் முருகன் வேல் பூஜை செய்யும் பொழுது உச்சரித்து வாருங்கள். வாழ்வில் பல ஏற்றங்களை கந்தன் உங்களுக்கு தருவான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.